ஜெய் பவானி மாதா. ஹாய் நண்பர்களே, நீங்கள் அனைவரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இன்று உங்கள் முன் மூன்று எண்கள் உள்ளன. கவனமாக பாருங்கள். நீங்கள் நினைக்கும் நபரை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று பார்க்கப் போகிறோம். எனவே நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களைப் பற்றியும் பார்க்கலாம். அவர்களின் அடுத்த நகர்வு என்னவாக இருக்கும்? உங்களுக்கு என்ன வழிகாட்டுதல் உள்ளது? இந்த விஷயங்கள் அனைத்தையும் பார்ப்போம். அந்த நபர் உங்களை எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கிறார்? அவர்களின் இதயங்களிலும் மனதிலும் உங்களைப் பற்றி என்ன நடக்கிறது? முதலில் நாம் நம்பர் ஒன் உடன் தொடங்குவோம். ஆகவே நீங்கள் நினைக்கும் நபர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார் என்பதை தெரிந்து கொள்வோம். நம்பர் ஒன், சரியா? வீடியோவை விரைவாக லைக் செய்யுங்கள். அதன் மூலம் நீங்கள் இந்த ஆற்றலுடன் இணைவீர்கள். நீங்கள் லைக் செய்யும் போது, கமெண்ட் செய்யும் பொழுது இந்த எனர்ஜி உங்களுக்கானது என்று தோன்றும். சரியா? அதனால்தான் வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். முதல்ல நம்பர் ஒன்றுடன் தொடங்குவோம். நீங்கள் நினைக்கும் நபர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார் என்று உங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி வரும். பார்ப்போம். அவர்கள் உங்களுடன் இருக்கும்போது வாழ்க்கையை பார்ப்பார்கள். உங்களுடன் இருக்கும்போது நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களுடனேயே தங்கள் மகிழ்ச்சியை பார்ப்பார்கள். உங்களுக்கு இடையிலான உறவு மிகவும் பாசிட்டிவாக இருக்கிறது. உங்களை பார்க்கும் போதெல்லாம் உங்களால் தங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சக்தியும் இருப்பதாக அவர்கள் உணர்கிறார்கள். அவர்களுக்கு எப்போது தேவையோ, அவர்கள் கஷ்டப்படும் பொழுது அல்லது வாழ்க்கையில் எதுவும் சரியாக நடக்கவில்லை என்று தோன்றும் போது இந்த நபரை பற்றி நினைக்கிறார்கள். நீங்கள் அவர்களுடன் காதல் உறவில் இருந்தால் இந்த நபருடன் வாழ்க்கையை அனுபவித்து மகிழ்ச்சியாக இருக்க விரும்புவீர்கள். உங்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புவார்கள். உங்களை பார்ப்பார்கள். அவர்கள் எப்படி இருக்கிறார்களோ நீங்களும் அப்படியே இருக்கிறீர்கள். ஃபயர் ஆஃப் வாண்ட்ஸ் எனர்ஜி உள்ளது. இந்த நபர் உங்களை பார்த்தால் கொஞ்சம் சீக்கிரம் கோபப்படும் நபராக பார்ப்பார்கள். கோபம் மிக விரைவாக வரும். ஃபார் எனர்ஜியையும் பார்ப்போம். பெரிய பார்வையில் உங்களுடன் இருப்பவர்களைப் பற்றி மிகவும் அக்கறை கொண்ட ஒருவராக இருப்பீர்கள். மிகவும் அதிகமாக. அந்த நபர் உங்களுக்கு மிகவும் முக்கியமானவர் ஆவார். எந்த விலை கொடுத்தாவது நீங்கள் அவர்களுக்காக எதையும் செய்ய முடியும். நீங்கள் உலகத்துடன் மற்றவர்களுடன் சண்டையிட முடியும்.
நீங்கள் ஒரு உண்மையான இதயத்துடன் நட்பை வழங்கும் ஒருவராக இருப்பீர்கள். அத்தகைய எனர்ஜியுடன் அவர்கள் உங்களை பார்ப்பார்கள். உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள்? இங்கே லவர்ஸ் எனர்ஜி வந்தது. மிகவும் பாசிட்டிவ் எனர்ஜி. இந்த நபர் உங்களை தங்கள் உண்மையான காதலாக, தூய காதலாக பார்க்கிறார்கள். சரியானதா? உண்மையான அன்பை காண்பார்கள். உங்கள் காரணமாக அவர்களின் வாழ்க்கையில் இவ்வளவு நேர்மறையாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் உணருவார்கள். எந்த சூழ்நிலையிலும் உங்களை இழக்க அவர்களுக்கு விருப்பமில்லை. என் அம்மா மீது காட்டும் அதே அன்பை நீங்களும் அவர்கள் மீது காட்டுவீர்கள் என்று அவர்கள் நம்புகிறார்கள். இங்கே உங்கள் நபர் உங்களை பார்த்தால் உங்களிடமிருந்து எந்த குழப்பமும் இல்லை என்று பார்ப்பார்கள். நீங்கள் மிகவும் தெளிவான நபர். உங்கள் வாழ்க்கையில் என்ன இருந்தாலும் நீங்கள் அதை மறைக்கவில்லை என்பதில் நீங்கள் மிகவும் தெளிவாக இருக்கிறீர்கள். ஆகவே இந்த நபர் உங்களை மிகவும் நல்லவர் என்று கருதுவார். மிகவும் நல்ல நபராக பார்க்கப்படுகிறார்கள். உங்களுக்குள் என்ன இருந்தாலும் நீங்கள் அவர்களுடன் பகிர்ந்து கொள்வீர்கள். இந்த விஷயங்கள் அனைத்தும் அவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். வாருங்கள், அடுத்தபடி என்னவென்று தெரிந்து கொள்வோம். இந்த நபர் உங்களுக்கு ப்ரபோஸ் செய்யலாம். சரியா? திருமணத்திற்காக நீங்கள் காத்திருந்தால் இந்த செய்தி விரைவில் உங்களுக்கு தெரிய வரும். அல்லது இந்த நபர் தானாகவே சொல்லலாம், அல்லது தங்கள் குடும்பத்தினர் மூலம் தெரிவிக்கலாம் அவர்கள் உங்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார்கள் என்று. இந்த உறவில் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். அவர்கள் தங்கள் இதயத்தில் உள்ள விஷயங்களை விரைவாக பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் உங்களை எவ்வளவு விரும்புகிறார்கள், எவ்வளவு நேசிக்கிறார்கள் என்பதை வெளிப்படையாக ஒருபோதும் சொல்ல மாட்டார்கள். உங்களுக்கு இதய விஷயங்களை சொல்வதால உங்களுக்கு கர்ப்பம் வந்துவிடுமோ என்று அவர்கள் நினைக்கிறார்கள். சரியா? அவர்கள் உங்களை எவ்வளவு விரும்புகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள அடுத்தபடி என்ன? பெரிய இதயத்தில் உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் உள்ளன. ஆனால் அனைத்தையும் வெளிப்படையாகச் சொல்ல அவர்கள் விரும்பவில்லை. அவர்கள் நேரம் கொடுக்க விரும்புகிறார்கள். நீங்களும் அவர்களை புரிந்து கொண்டு உங்கள் விருப்பப்படி உறவு முன்னேற வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனாலாம் இந்த நபரை திருமணம் செய்து கொள்ள நிச்சயமாக விரும்புகிறார்கள். சரியா? திருமணத்திற்காக அல்ல. இங்கு வருகிறார்கள். ஆற்றலும் வருகிறது. ஆகவே நீங்கள் யாரை தேடுகிறீர்களோ அந்த நபர் உங்களை எதிர்காலத்தில் தங்கள் வாழ்க்கை துணையாக காண விரும்புகிறார். ஆனால் இப்போது சிறிது நேரம் ஆகலாம். ஆனால் இந்த நபர் உங்களை மிகவும் விரும்புவார்.
யார் நம்பர் ஒன்னை தேர்ந்தெடுத்தார்களோ நான் அவர்களுக்காக படிக்கிறேன். யாராக இருந்தாலும் அவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள். நீங்கள் உங்கள் காதல் துணையை தேர்ந்தெடுத்திருப்பீர்கள். இப்போது நாம் நம்பர் இரண்டை பார்க்கப் போகிறோம். இரண்டாம் எண். நீங்கள் நினைக்கும் நபரை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று பார்க்கப் போகிறோம். அதன் பிறகு அடுத்தபடி என்னவாக இருக்கலாம்? இந்த உறவுகளில் பிரபஞ்சத்திடமிருந்து உங்களுக்கு என்ன இருக்கிறது, எதிர்காலம் என்ன என்பதையும் பார்ப்போம். இப்போது நம்பர் இரண்டை பார்க்கப் போகிறோம். நீங்கள் நினைக்கும் நபரை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? ஃபைவ் ஆஃப்டர் ஃபோர் எனர்ஜி உள்ளது. ஏஸ் ஆஃப் கப்ஸ் எனர்ஜி உள்ளது. டெவில் எனர்ஜி உள்ளது. டூ ஆஃப் கார்ட்ஸ் உள்ளது. வான்ஸ் எனர்ஜி கூட வருகிறது. நைன் ஆஃப் ஒன் எனர்ஜி கூட வருகிறது. இந்த நபர் உங்களை தங்கள் வாழ்க்கை துணையாக பார்க்கிறார். உங்களை விரும்புவார். சரியா? இவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்கவில்லை. நீங்கள் தேர்ந்தெடுத்த இந்த நபர் உங்களை மிகவும் நெருக்கமாக உணர்கிறார். நீங்கள் மிகவும் நேர்மறையான நபர் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் உங்களை பற்றி யோசிக்கிறீர்கள். நீங்கள் மிகவும் வேதனையிலும் கஷ்டத்திலும் இருக்கிறீர்கள். உங்களுக்கு எதுவும் நன்றாக தெரியவில்லை. உங்கள் இதயம் எங்கும் குறையவில்லை. உங்கள் இதயத்தில் சில விஷயங்கள் உள்ளன. நீங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறீர்கள், ஆனால் தயங்குகிறீர்கள். அந்த விஷயங்களை உங்களால் வெளிப்படையாக சொல்ல முடியவில்லை. உங்கள் திருமணம் நடந்திருக்கலாம். இந்த நபர் உங்களை விரும்புவார். சரியா? மூன்றாம் தரப்பினராக உங்கள் துணை இருக்கலாம். உங்கள் துணையுடன் நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லை. நீங்கள் மிகவும் வேதனையில் இருப்பதாக அவர்கள் நினைக்கிறார்கள். உங்கள் வாழ்க்கையில் அன்பு மிகவும் குறைவாக உள்ளது. இதை அவர்கள் கவனிப்பார்கள். உண்மையான அன்பிற்காக நீங்கள் மிகவும் சிரமப்படுவதாக அவர்கள் நினைக்கிறார்கள். யாரும் உங்களுக்கு அன்பு கொடுப்பதில்லை. நீங்கள் மற்றவர்களுக்காக எவ்வளவு செய்தாலும் அதற்கு ஈடாக உங்களுக்கு அப்படி எதுவும் திரும்பி வருவதில்லை. உங்கள் வாழ்க்கையில் அன்பின் குறைபாட்டை நீங்கள் உணர்கிறீர்கள். டூ ஆஃப் கப்ஸ் ஆற்றல் உள்ளது. நீங்கள் ஒரு உண்மையான நபரை தேடுகிறீர்கள். அன்பு வேண்டும், நல்ல நட்பு வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். எந்தவிதமான ஏமாற்றமும் துரோகமும் இல்லாத உறவை நீங்கள் விரும்புகிறீர்கள். இந்த வழியில் அவர்கள் உங்களை பார்க்கிறார்கள், உங்களை பற்றி நினைக்கிறார்கள். நீங்கள் மனதில் மிகவும் தெளிவான நபர் என்று குழப்பத்தில் இருக்க மாட்டீர்கள். மற்றவர்களை குழப்பத்தில் ஆழ்த்த மாட்டீர்கள். இங்கே டெவில் ஆற்றலும் உள்ளது. நீங்கள் ஒரு மோசமான உறவில் இருக்கிறீர்கள் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் திருமண பந்தத்தில் இருக்கிறீர்கள்.
உங்கள் துணை அவ்வளவு நல்லவர் இல்லை. அவர்கள் உங்களை மிகவும் தொந்தரவு செய்கிறார்கள். இதனால் நீங்கள் மிகவும் வேதனைப்படுகிறீர்கள். நீங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க விரும்புகிறீர்கள், ஆனால் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை. நீங்கள் திருமண வாழ்க்கையில் இல்லை என்றால் சமூக பழக்க வழக்கங்கள் என்னவாகும்? பெரியவர்கள் இந்த விஷயத்தில் நீங்கள் மிகவும் குழப்பத்தில் இருப்பதாக நினைக்கிறார்கள். நீங்கள் பதினான்கு சுவர்களுக்குள் அடைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. சமூகம், பழக்க வழக்கங்கள் மற்றும் மரபுகள் உங்களை ஒரு வலையில் சிக்க வைத்திருப்பதாக நீங்கள் உணர்ந்தீர்கள். அதில் நீங்கள் சிக்கிக் கொண்டீர்கள். வெளியே வர முடியவில்லை. இந்த நபரை பற்றி இப்படித்தான் நினைக்கிறார்கள். நீங்கள் யாருக்காக தேர்ந்தெடுத்தீர்கள்? இரண்டாம் எண். மாறாக யோசிக்கிறார்கள். நீங்கள் வாழ்க்கையில் நிறைய செய்ய விரும்பினீர்கள். ஒரு காலத்தில் உங்களுக்கு நிறைய கனவுகள் இருந்தன. ஆனால் இப்போது அவர்களுக்கு தோன்றுகிறது, நீங்கள் உங்கள் மனதில் ஒரு வலையை பின்னிக் கொண்டீர்கள் அல்லது உங்கள் வாழ்க்கையில் யாராவது இருக்கிறார்கள். திருமணமாகியிருந்தால் உங்கள் வாழ்க்கை துணையாக இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று இருப்பதாகவும் அதனால் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியாமல் மிகவும் வருத்தப்படுவதாகவும் அவர்கள் நினைக்கிறார்கள். இந்த நபரை நீங்கள் அறிந்ததிலிருந்து நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியான நபராக தோன்றியிருப்பீர்கள். ஆனால் இப்பொழுது அவர்களுக்கு அப்படி எதுவும் தெரியவில்லை. வாருங்கள், அடுத்த அடி என்னவாக இருக்கும் என்று பார்ப்போம். நீங்கள் யாருக்காக தேர்ந்தெடுத்தீர்களோ அந்த நபர் அடி எடுத்து வைக்கலாம். எதிர்காலத்தில் அவர்கள் என்ன அடி எடுத்து வைக்கலாம்? இங்கே பேஜ் ஆஃப் கோர்ஸ் எனர்ஜி உள்ளது, பத்து ஆஃப் மென்டல் எனர்ஜி உள்ளது மற்றும் ஆஃப் கப் எனர்ஜி உள்ளது. இப்படி தெரிகிறது. அடியை பற்றி சொல்ல வேண்டுமானால் இந்த நபர் எந்த அடியையும் எடுத்து வைக்கவில்லை. உங்கள் இருவருக்கும் இடையே ஏதோ ஒரு பந்தம் உள்ளது. அந்த சுவரை உடைப்பது பெரிய விஷயம் அல்ல. தற்போது எந்த மாற்றமும் தெரியவில்லை. இரண்டு. சரியா? இந்த நபர் நிறைய விரும்புகிறார். மனதில் நிறைய யோசிப்பார். இப்படி நடக்கும், அப்படி நடக்கும் என்று. ஆனால் செயல்களை பற்றி சொல்ல வேண்டுமானால் எந்த நடவடிக்கையும் எடுப்பதாக தெரியவில்லை. ஆம், சில நேரம் அவர்கள் உங்களுடன் பேசுவதை நிறுத்தலாம். கொஞ்சம் விலகிச் செல்லலாம். தங்களை பற்றி யோசிப்பார்கள். மேலும் என்ன விரும்புகிறார்கள் என்று யோசிப்பார்கள். கொஞ்சம் தூரம் விலகுவது போல் தெரிகிறது. பத்து ஆஃப் பென்டகிள்ஸ் ஆற்றல் உள்ளது. இந்த உறவில் அவர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் தெரிகிறது. ஆனால் இப்போதைக்கு வேறு எதுவும் செய்ய முடியாது. அப்படி ஒரு ஆற்றல் இங்கே உள்ளது. இந்த உறவு எதிர்காலத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம்.
நைனா பென்டக்கிள்ஸ், பத்து முப்பது வான்ஸ் மற்றும் குயினா பென்டக்கிள்ஸ் உள்ளன. இந்த உறவில் நிறைய பிணைப்புகள் உள்ளன. உங்களால் நீங்கள் விரும்பிய எதையும் செய்ய முடியாது. நினைத்து ஏங்குகிறீர்கள், அழுகிறீர்கள், தவற விடுகிறீர்கள். ஒருவரையொருவர் சந்திக்காமல் இருக்க மிகவும் விரும்புகிறீர்கள். ஆனால் எதையும் செய்ய முடியாது. ஏனென்றால் பல பொறுப்புகள் தெரிகின்றன. உங்கள் மீது பல பொறுப்புகள் உள்ளன. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்காக எதையும் செய்ய முடியவில்லை. உங்கள் வீட்டில் பல குடும்ப உறுப்பினர்கள் உள்ளனர். அனைவரின் பொறுப்பும் உங்கள் மீது உள்ளது. இந்த உறவில் மூன்றாம் தரப்பாக இருக்கும் நீங்கள் எதையும் செய்ய முடியவில்லை. நீங்கள் அவர்களை நினைத்து ஏங்கி வருத்தப்படுகிறீர்கள். காஷ் சந்தித்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். காஷ் பேசியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். காஷ் நல்ல நேரம் கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று. அவர்களும் கஷ்டப்படுகிறார்கள், நீங்களும் கஷ்டப்படுகிறீர்கள். சரியா? இருவரும் ஒருவருக்கொருவர் கஷ்டப்படுகிறார்கள். ஆனால் எதுவும் செய்ய முடியாது. எல்லாம் இருந்தும் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு குறை இருக்கிறது. இந்த நபர் உங்கள் வாழ்க்கையில் இல்லை. இது மிகப்பெரிய குறையாக தெரிகிறது. இந்த நபர் உங்கள் வாழ்க்கையில் இப்போது புதிதாகச் சேர்ந்தார். நீங்கள் அவர்களை நீண்ட காலமாக தெரியாது. நீங்கள் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமாகிவிட்டீர்கள். அவர்கள் ஏன் உங்கள் வாழ்க்கையில் இதற்கு முன் இல்லை என்று நீங்கள் உணர்கிறீர்கள். இந்த நபரை நீங்கள் ஏன் இதற்கு முன் சந்திக்கவில்லை? சிலருக்கு இந்த நபரை நீங்கள் நீண்ட காலமாக அறிந்திருக்கிறீர்கள். ஆனால் இடையில் ஒரு பெரிய இடைவெளி இருந்தது. பல ஆண்டுகளுக்குப் பிறகு இந்த நபர் மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் வந்துள்ளார். அவர்களுடன் நீங்கள் செலவழித்த நேரத்தை நீங்கள் இழக்கிறீர்கள். அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி இருந்தீர்கள்? பாரணி கல்லூரி நண்பராக இருக்கலாம், பள்ளி நண்பராக இருக்கலாம், அல்லது வேறு யாராக இருக்கலாம். நீங்கள் அவர்களுடன் படித்தீர்கள் அல்லது நிறைய நேரம் செலவிட்டீர்கள். இடையில் நீங்கள் அவர்களுடன் நீண்ட காலம் செலவிடவில்லை. இப்போது நீங்கள் மீண்டும் அவர்களின் வாழ்க்கைக்குள் சென்றுவிட்டீர்கள். ஆகவே அவர்கள் உங்களுடன் தங்கள் துயரத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் இடையில் உங்கள் கணவர் அல்லது மனைவி மூன்றாம் தரப்பினராக இருக்கலாம். இருவரும் துயரப்படுகிறார்கள். ஒருவருக்கொருவர் சந்திக்கவும் பேசவும் விரும்புகிறார்கள். இன்று அது உண்மையாக இல்லாவிட்டால் வேறு ஒரு உண்மை இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் அவர்களை விரும்பியிருக்கலாம், அவர்களை திருமணம் செய்து கொள்ள விரும்பியிருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தால் அது சாத்தியமாகவில்லை.
அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் வரும். யாரோ ஒருவருக்காக அவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள். சரியா? இப்போது எண் மூன்று. நீங்கள் நினைக்கும் நபர் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்? உங்கள் இருவருக்கும் இடையிலான உறவு எதிர்காலத்தில் எப்படி இருக்கும்? தற்போது அந்த நபர் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்? எண் மூன்று. நீங்கள் நினைக்கும் நபர் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்? வீடியோவை லீக் செய்து இந்த சேனலுடன் இணைந்திருங்கள். எனர்ஜியுடன் இணைந்திருக்க லைக் செய்ய மறக்காதீர்கள். நீங்கள் நினைக்கும் நபரை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று பார்க்கப் போகிறோம். எண் மூன்று. உங்களுக்கு மேஜிஷியன் வந்துள்ளது. Wow energy. இந்த நபர் உங்களை மிகவும் நேர்மறையான நபராகவும் தங்கள் சொந்த உலகில் மகிழ்ச்சியாக இருக்கும் ஒருவராகவும் பார்க்கிறார். எப்போதும் நேர்மறையாக இருப்பது, மகிழ்ச்சியாக இருப்பது, உங்களுடன் இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பது. உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லை என்று அர்த்தமல்ல. அவர்கள் இதைத்தான் பார்க்கிறார்கள், நினைக்கிறார்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு நிறைய நேரம் கொடுக்கிறீர்கள். அதாவது ஒருவரால் தனது வாழ்க்கையை உருவாக்க முடியவில்லை, ஆனால் இன்னும் மிகவும் நேர்மறையாக இருக்கிறார். அவர்களுக்கு அப்படி தெரிகிறது. நீங்கள் நிறைய வேலை செய்கிறீர்கள், ஆனால் பலன் மிக குறைவாகவே வருகிறது. உங்களைப் பற்றி யோசிப்பார்கள். உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கலாம். நீங்கள் நிறைய வேலை செய்கிறீர்கள். நீங்கள் எந்த புகாரும் இல்லாமல் அனைவரின் வேலையையும் கவனித்துக் கொள்பவராக இருப்பீர்கள். வீட்டில், குடும்பத்தில் கூட உங்களுக்கு ஐந்து நிமிட நேரம் கூட உங்களுக்காக கிடைக்காது. நீங்கள் எப்போதும் வேலையில் இருப்பீர்கள். இந்த நபரை பற்றி இப்படி நினைக்கிறார்கள். அல்லது நீங்கள் யாருக்காக தேர்ந்தெடுத்தீர்கள்? உங்களை மிகவும் மகிழ்ச்சியாக புகார் செய்யாத நபராக பார்ப்பார்கள். வாழ்க்கையில் துன்பம் இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். யாரிடமும் புகார் செய்ய மாட்டீர்கள். மிகவும் நேர்மறையான நபர். எப்போதும் மற்றவர்களைப் பற்றி அக்கறை கொள்வீர்கள். யாருக்கு தேவையோ அவர்களுக்கு உதவ நீங்கள் தயாராக இருப்பீர்கள். அவர்களின் பார்வையில் நீங்கள் விரைவாக முடிவுகளை எடுக்க முடியாத நபராக இருப்பீர்கள். ஆனால் பரவாயில்லை, இந்த விஷயத்தை அவர்கள் பார்ப்பார்கள். வாருங்கள், இது உங்கள் சுபாவத்தை பற்றியது. உங்களை பற்றி மிகவும் நல்ல நபராக நினைப்பார்கள். இங்கு சொல்வதற்கு அதிகம் எதுவும் இல்லை. ஒரு நல்ல மனிதர் எப்படி இருப்பார், அதேபோல் அவர்கள் உங்களை பார்ப்பார்கள். அனைவரையும் கவனித்துக் கொண்டு யாராவது ஏதாவது சொன்னால் அந்த வேலையையும் செய்து, அது தங்கள் வேலை இல்லாவிட்டாலும் செய்து, பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு யாராவது ஏதாவது தவறாகச் சொன்னாலும் வருத்தப்படாமல் தங்கள் போக்கில் தங்கள் உலகில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஒரு விஷயத்தையும் பார்ப்பார்கள். உங்கள் இதயத்தில் உள்ள துயரத்தையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ள மாட்டீர்கள்.
உங்கள் இதயத்தில் ஏதேனும் துயரம் இருந்தால் அதையும் உங்களால் பகிர்ந்து கொள்ள முடியாது. உங்கள் வாழ்க்கையில் தனிமை இருப்பதாக அவர்கள் கருதுவார்கள். உங்கள் வாழ்க்கையில் யாரும் இல்லை. நீங்கள் விஷயங்களை பகிர்ந்து கொள்ள நண்பர்கள் இல்லை. சரியா? மக்கள் உங்களை மிகவும் பயன்படுத்திக் கொள்வார்கள் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். எல்லா விஷயங்களிலும் உங்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். மக்கள் உங்களை ஏமாற்றுவார்கள். உங்கள் பின்னால் உங்களை பற்றி தவறாக பேசுவார்கள். இந்த நபர் உங்கள் குடும்பத்தில் யாராகவும் இருக்கலாம். இந்த உறவை பற்றி அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று பார்ப்போம். அடுத்த சில நாட்களில் என்ன நடக்கலாம்? டூ ஆஃப் கப் ஆற்றல் வருகிறது. மிகவும் நேர்மறையான ஆற்றல். வரும் காலத்தில் இந்த நபர் உங்களை நோக்கி வந்து உங்களுடன் பேசவும் தங்கள் இதய விஷயங்களை பகிர்ந்து கொள்ளவும் விரும்புவார். இந்த நபர் உங்களை விரும்புவார். உங்களை தங்கள் வாழ்க்கை துணையாக பார்க்கிறார். உங்களை பற்றி நிறைய யோசித்துக் கொண்டிருப்பார். இந்த நாட்களில் அவருக்கு தோன்றுகிறது, தங்கள் இதய விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவில்லை என்றால் நீங்கள் அவர்களை விட்டு விலகிச் சென்று விடுவீர்களோ என்று. சரியா? நீங்கள் வேறு ஒருவரை வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுப்பீர்களோ என்று. வரவிருக்கும் காலத்தில் இந்த உறவில் நிறைய நேர்மறை ஆற்றல் காணப்படுகிறது. நீங்கள் அவர்களின் வாழ்க்கை துணையாக இருப்பீர்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெளிப்படுத்துகிறார்கள். இப்போது இந்த உறவில் வரவிருக்கும் காலத்தில் என்ன நடக்கலாம் என்று பார்ப்போம். இந்த நபர் நிறைய விரும்புகிறார். ஆனால் இங்கே இப்படி தெரிகிறது, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட குடும்பத்திலிருந்து வந்தவர். அங்கு சமூகம் என்ன சொல்கிறது? சமூகத்தின்படி நடக்க வேண்டும். சடங்குகள், பழக்க வழக்கங்கள், பொறுப்புகள் ஆகியவற்றில் மிகவும் குழப்பத்தில் சிக்கிய நபராக தெரிகிறார். உங்கள் துணையை பற்றி நிறைய யோசிக்கிறீர்கள், ஆனால் எதுவும் நடக்கவில்லை. கார்டுகள் எப்படி இருக்கின்றன? அந்த நபர் மிகவும் நேர்மறையாக சிந்திக்கிறார். ஆனால் வரவிருக்கும் காலம் நல்லதல்ல. நல்லதல்ல, கெட்டது என்றும் சொல்ல மாட்டோம். ஆனால் அவர்களால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை. அவர்கள் ஒரு பந்தத்தில் இருக்கிறார்கள், அல்லது நீங்கள் ஒரு பந்தத்தில் இருக்கிறீர்கள். இந்த உறவு முன்னேறவில்லை. வரவிருக்கும் காலத்திலும் ஏதோ நல்லது நடக்கப் போகிறது என்று தோன்றினால் மீண்டும் ஏதோ ஒரு பிரச்சனை, தொந்தரவு அல்லது மூன்றாவது நபர் இடையில் இருக்கிறார். அது உங்கள் உறவை முன்னேற விடாது. சரியா? யாரோ ஒரு மூன்றாவது நபர் இருக்கிறார். யாரோ ஒருவர் உங்களை சமாதானப்படுத்த வருவார்கள், அல்லது நீங்கள் சரியாக இருக்கும் பொழுது உங்கள் துணையை சமாதானப்படுத்தி இந்த நபர் சரியானவர் அல்ல, இப்படி செய்யக்கூடாது என்று கூறுவார்கள். இந்த உறவில் இப்போதைக்கு எதிர்காலத்தில் பெரிய மாற்றம் எதுவும் தெரியவில்லை.
ஆனால் இன்னும் சில கார்டுகளை எடுத்துக்கொள்வோம். உங்கள் ரீடிங் தெளிவாக புரிகிறது. இந்த நபர் உங்களை ப்ரபோஸ் செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள். இந்த நபர் வெளிப்படையாக வர வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். ஆனால் அப்படி தெரியவில்லை. இந்த நபரின் வாழ்க்கையில் யாரோ ஒருவர் இருக்கிறார். அவர்கள் உங்களை பற்றி மிகவும் மோசமாக பேசுவார்கள், மிகவும் மோசமாக சொல்வார்கள். மூன்றாம் தரப்பினராக இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் வீட்டில் ஆணாகவோ அல்லது பெண்ணாகவோ இருக்கலாம். இந்த விஷயங்கள் அனைத்தும் தெரிகின்றன. தற்போது இந்த நபர் உங்கள் பக்கம் வர விரும்புகிறார். உங்களை விரும்புகிறார்கள். அவர்கள் இதயங்களில் உங்கள் மீது அன்பு உள்ளது. இது உறவில் மிக நல்ல விஷயம். எதிர்காலத்தில் ஆற்றல் மாற்றம் ஏற்படும். இப்படியே தொடராது. ஆனால் இப்போதைக்கு பன்னிரண்டு மாதங்களில பெரிய மாற்றம் எதுவும் தெரியவில்லை. அதன் பிறகு மிக நல்ல நேர்மறையான மாற்றம் வரும். ஏனென்றால் இந்த உறவில் மிக நல்ல விஷயம் என்னவென்றால், உங்கள் துணை, நீங்கள் இந்த வீடியோவை யாருக்காக கேட்டீர்களோ அவர்கள் உங்களை பற்றி மிக நன்றாக நினைப்பார்கள். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடித்திருந்தால் நீங்கள் எனது லோகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் பவானி மாதா என்று கட்டாயம் கமெண்ட் செய்யுங்கள்.